தன்னைத்தானே தாழ்த்துகிறவன். நமக்கு இருக்கிற எல்லாம் கர்த்தர் கொடுத்தது, இது எல்லாமே ஏன் பலன் இல்லைங்கிற சிந்தை நமக்குள்ள ஆழமா இருந்துருச்சுன்னா எதை குறித்து நம்ம மேன்மை பாராட்ட மாட்டோம். நாம் என்ன நினைக்கிறோம்? நான் படித்தேன், நான் சம்பாதிச்சேன், என்னுடையது இது எல்லாம், என்னுடைய இந்த என்னுடையது, இந்த பெருமை தாங்க அழிவுக்கே அடையாளம். பாபிலோன் சாம்ராஜ்யம் பெரிய சாம்ராஜ்யம், அழிஞ்சு போனது காரணம் பெருமை. நீ வேதத்துல வாசித்தீங்கன்னா தானியேல் புத்தகத்துல யூத ஜனங்களை அடிமைப்படுத்தி நேபுகாத்நேச்சார் பாபிலோனை கொண்டு போறான். அந்த காலங்களிலே பாபிலோன் சாம்ராஜ்யம் தான் ஒரு பெரிய சாம்ராஜ்யம், ஏராளமான நாடுகளை ஆளுகை செய்த ஒரு சாம்ராஜ்யம். அது விழுந்தது காரணமே பெருமைங்க. நீங்க வாசிங்க தானியேல் புத்தகம் 5 அதிகாரம் முதல் 3 வசனம் வாசிங்க.
பெல்ஷாத்சார் என்னும் ராஜா தன் பிரபுக்களில் 1000 பேருக்கு ஒரு பெரிய விருந்து செய்து அந்த 1000 பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடித்தான்.
ம் ம் திராட்சரசம் குடித்தான்.
பெல்ஷாத்சார் திராட்சரசத்தை ருசித்துக் கொண்டிருக்கையில்
பெல்சாத்சார் திராட்சரசம் குடித்துக் கொண்டிருக்கையில்
அவன் தன் தகப்பனாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் தேவாலயத்தில் இருந்து கொண்டு வந்த பொன் வெள்ளி பாத்திரங்களில் ராஜாவாகிய தானும் தன் பிரபுக்களும் தன் மனைவிகளும் தன் வைப்பாட்டிகளும் குடிக்கிறதற்காக அவைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான்.
ம் ம் ம்
அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள். அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள்.
நல்லா கவனிங்க. இந்த பெல்சாத்சார் யார் அப்படின்னா, பாபிலோனின் சாம்ராஜ்யத்தை பயங்கர விஸ்தாரமாக்கின நேபுகாத் நேச்சார் என்கிற அந்த ராஜாவுடைய மகன் தான் இந்த பெல்சாத்சார். நேபுகாத் நேச்சாருடைய காலத்துக்கு பின்பு பெல்சாத்சார் சாம்ராஜ்யத்தை ஆளுகை பண்ணுகிறான். ஒரு நாள் பெரிய விருந்து வைத்தானாம். இந்த பாபிலோன் ராஜாக்களுடைய பெரிய ஒரு கேரக்டர் என்னன்னா, எல்லாமே பெருமைக்கு செய்கிறவர்கள். நினைச்சா விருந்து வைப்பான், நினைச்சா கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்துல தான் அந்த சாம்ராஜ்யமே விழுந்தது. தேசத்தை பாதுகாப்பதற்கு கூட சிந்தை இல்லாத அளவுக்கு அந்த கொண்டாட்ட விருந்துல எல்லாரும் மூழ்கி போனார்கள், சாம்ராஜ்யம் விழுந்தது. இப்ப இந்த பெல்சாத்சார் என்ன பண்ணுவான்னா, பெரிய விருந்து ஏற்படுத்தி எல்லாரும் விருந்து சாப்பிட்டு திராட்சரசம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. திராட்சரசம் குடிக்கும்போது இவனுக்குள்ள போதை ஏறினதை விட தலகணம் மண்டைக்கு ஏறிடுச்சு. ஏறினோடனே அவன் சொல்றான், என் அப்பா இருக்கிறார்ல, எருசலேமில் இருந்து அவங்க ஆலயத்தை தீக்கரையாக்கும் போது எதெல்லாம் பரிசுத்த பாத்திரம் பரிசுத்த பாத்திரம்னா இஸ்ரவேல் ஜனங்க சொன்னாங்களே, அதெல்லாம் எங்க அப்பா கொண்டு வந்து எங்க வச்சிருக்கிறாரு? கஜானால வச்சிருக்கிறாரு. அதை எடுத்துட்டு வா, அதுல நான் எதை ஊத்தி குடிக்கணும்? மதுபானத்தை. ஏன் அப்படின்னா, நாங்களும் எங்க தேசமும் யாராலையும் வெல்ல முடியாதவர்கள். எங்க தெய்வம் தான், எங்க நாங்க ஆராதிக்கிற தெய்வம் தான் தெய்வம், எங்கள் தேசம் தான் பெரிய சாம்ராஜ்யம். ஒரு அகந்தை வந்ததுனால அந்த பரிசுத்த பாத்திரத்துல இவன் மதுபானம் குடிக்க ஆரம்பிச்சான். குடிக்க குடிக்க ஒரு கையிருப்பு தோன்றி செவுத்துல எழுதுது, மெனே மெனே தெக்கே உபாசீன். அது யாராலையும் படிக்க முடியல. அப்புறம் தானியேலை கூப்பிடும் போது தானியேல் படிச்சு சொல்றாரு, இதோட ஒரு ராஜ்யத்துக்கு கர்த்தர் என்ன செய்துட்டாரு, முடிவு. இந்த முடிவு ஏன் வந்ததுங்கிறத தானியேல் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, அதே 5 அதிகாரத்துல நீங்க 18ல இருந்து 20 வரை வாசித்தீங்கன்னா தானியேல் சொல்லுவாரு, ராஜாவே உங்க அப்பாவும் இதே மாதிரிதான் மனமேட்டிமை, அகந்தை, பெருமை வந்து நான் கட்டின மகா பெரிய பாபிலோன் அல்லவா என்று அவன் பேசினான். எங்க தானியேல் 4 அதிகாரத்தை பார்க்க முடியும். அதை இங்க தானியேல் சொல்லுவார். உங்க அப்பாவுக்கு இந்த பெரிய சாம்ராஜ்யத்தை கொடுத்தது யாரு? என் கர்த்தர். ஏன் அப்படின்னா என் ஜனங்களை சீர்படுத்துவதற்காய், என் ஜனங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காய் உங்க அப்பாவையும் உங்க ராஜ்யத்தையும் என் கர்த்தர் பெரிதாக்கினார். ஒரு பெரிய சாம்ராஜ்யம் உங்க அப்பாவுக்கு எங்க ஆண்டவர் கொடுத்தாரு. தானியேல் 4 அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் சொப்பனம் பார்ப்பான். அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் தெரியாம கலங்கும் பொழுது தானியேல் போய் சொல்லுவாரு, ராஜாவே உனக்கு இந்த ராஜ்யத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர். ஆனா நீரோ பெரிய ஒரு பெருமைக்கு இடம் கொடுத்து மனமேட்டிமை நடக்க பார்க்கிறீர், அதன் விளைவு கர்த்தர் சாம்ராஜ்யத்தை அழிச்சிருவாரு, மனம் திரும்பும் தானியேல் சொல்லுவான். ஆனால் நேபுகாத்நேச்சார் கேட்கல. கேட்காம பெருமை மனமேட்டிமையில நான் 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 கட்டின பாபிலோன், என்னுடைய ஆசீர்வாதம், என்ன போல ராஜா இல்லை, பெருமை கொண்டான். கர்த்தர் அவனை தண்டித்தார். ராஜ மேன்மையிலிருந்து தள்ளப்பட்டான். 7 ஆண்டுகள் மிருகத்தை போல. எத்தனை ஆண்டுகள்? பெருமை வந்துருச்சுன்னா ஸ்தானத்துல தள்ளப்பட்டுருவாங்க. பெருமை வந்துருச்சுன்னா ஆசீர்வாதத்தை இழந்துருவோம். பெருமை வந்துருச்சுன்னா இந்த நேபுகாத்நேச்சார் அரண்மனையில பெரிய ராஜா வாழ்க்கை. அவன் தும்புனா 2 பேர் வந்து நிற்பான், இரும்புனா 4 பேர் வந்து நிற்பான். ஆனா பெருமையில தள்ளப்பட்டப்ப 7 வருஷம் பனியிலையும் வெயிலையும் புள்ள மேயிற மாடு போல இருக்கிறான். ஒரு பயில் என்ன செய்யல, தேடி வரவில்லை. அல்லேலூயா. கேட்பாரற்று தள்ளப்பட்டான் இந்த நேபுகாத்நேச்சார். அதுக்கப்புறம் 7 ஆண்டுகள் கழிச்சு மனம் திரும்புவான். அதுக்கப்புறம் ராஜ்யத்துக்கு வருவான். இதுதான் 5 அதிகாரம் 18ல இருந்து 20 வரை தானியேல் சொல்லிட்டு இப்போ அந்த பெல்சாத்சாரை பத்தி சொல்லுவார் பாருங்க. அதே தானியேல் 5 அதிகாரம் 22, 23 வாசிங்க.
அவருடைய குமாரனாகிய பெல்ஷாத்சார் என்னும் நீரோவென்றால்,
அவருடைய குமாரனாகிய பெல்சாத்சார் என்னும் நீரோவென்றால் எதையெல்லாம் உங்க அப்பா பெருமையாய் நடந்ததினால் கர்த்தரால் தள்ளப்பட்டார், இதெல்லாம் அறிந்திருந்தும் உங்க இருதயத்தை தாழ்த்தாம
இதையெல்லாம் அறிந்திருந்தும் உமது இருதயத்தை தாழ்த்தாமல் பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர்.
பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர்.
அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்.
நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சரசம் குடித்தீர்கள். இதுவுமன்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமல் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கிற வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர்.
உம்முடைய சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் தேவனை நீ மகிமைப்படுத்தாமல். இப்போ தானியேல் சொல்றாரு, உங்க அப்பா பெருமையினால தன் ஸ்தானத்தை இழந்தது, தள்ளப்பட்டது, கர்த்தரால தண்டிக்கப்பட்ட எல்லாம் நீர் அறிந்திருந்தும் உம்முடைய இருதயத்தை என்ன செய்யல, நீர் தாழ்த்தல. இந்த சாம்ராஜ்யத்தை கொடுத்த கர்த்தரை மகிமைப்படுத்தாம உம்முடைய இருதயத்தில் அகந்தையா இருந்ததினால் கர்த்தர் உம்முடைய சாம்ராஜ்யத்துக்கு முடிவை உண்டு பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கே அந்த பாபிலோன் சாம்ராஜ்யம் விழுந்து போனது. பெருமையினால், பெருமையினால் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் மேதியா பெர்சியா தேச கையில கொடுக்கப்பட்டது. பெருமை நமக்குள்ள வந்துருச்சுன்னா உயர்வு தடைப்படுகிறது மாத்திரம் இல்லைங்க, அழிவு நெருங்கி கொண்டிருக்கும். நேபுகாத்நேச்சாருக்குள்ள பெருமை வந்துச்சு, தன் ராஜ மேன்மை இழந்தான், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் இழந்தான், ஒரு பரிதாபமான நிலைமைக்கு தள்ளப்பட்ட. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, ஏன் வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் இழந்துட்டேன், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல பணம், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல ஆசீர்வாதம், ஏன் என் வாழ்க்கையில நான் நஷ்டப்பட்டு போனேன்? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. தேவன் உங்களுக்கு எல்லாம் கொடுத்தும் நம்மை மேன்மைப்படுத்தின கர்த்தரை உயர்த்தாம நம்முடைய மேன்மைகளை குறித்து நாம் பெருமை கொண்டிருந்தால் உயர்த்தின கர்த்தரே நம்மை தாழ்த்தவும் செய்வார். கர்த்தர் நமக்கு இருக்கிற எல்லா மேன்மையும் யார் கொடுத்தது? ஒவ்வொரு இடத்திலும் உயர்த்தப்படுறோமா? கிருபை, கிருபை, கர்த்தர் உயர்த்தினார். நான் நல்லா படிச்சிருக்கிறேன், அது கர்த்தருடைய கிருபை. நல்ல வேலை, இது கர்த்தருடைய கிருபை. சில நேரங்களில் மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு அதிக முன்னுரிமை தரப்பட்டு நல்ல வருமானம், நல்ல வேலை, நல்ல உயர்வு இதெல்லாம் கிடைச்சிருக்கலாம். அது வரும் பொழுது நான் கஷ்டப்பட்டேன், நான் படித்தேன், நான் திறமைசாலி, அதனால எனக்கு கிடைச்சது சொல்லாதீங்க. எனக்கு கர்த்தர் கொடுத்த பிச்சை. அல்லேலூயா. நான் படிச்சிருக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கிறேன், மற்றவங்களை விட கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார், அவர்களுக்கு இல்லாத ஒரு மேன்மை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இது எல்லாம் என்னால வந்ததல்ல, எனக்கு தேவன் கொடுத்த பிச்சை. அல்லேலூயா. இந்த தாழ்மை உங்களுக்குள்ள இருந்துருச்சுன்னா கர்த்தர் உயர்த்துவாருங்க. நம்ம இருதயம் தாழ்மையுள்ளதா இருக்கணும். நம்மை மேன்மைப்படுத்தின கர்த்தரை உயர்த்தாம நம்முடைய மேன்மைகளை குறித்து நமக்குள்ள வருகிற பெருமை. அநேக நேரங்களில் நாம் எப்பொழுதுமே நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, இந்த சிந்தை இருக்கவே கூடாதுங்க. நமக்கு ஒரு அட்ரஸை கொடுத்தது கர்த்தருங்க.
4 பேர் மதிக்கிற ஒரு வாழ்க்கை கொடுத்தது கர்த்தர். மழைக்கு வெயிலுக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு இடத்தை கொடுத்தது கர்த்தர். யார் கையும் நம்பாம உழைச்சு சம்பாதிப்பதற்கு நமக்கு நல்ல வேலையும் தொழிலையும் கொடுத்தது கர்த்தர். இது நம்மால உண்டானது அல்ல, இது எல்லாம் எனக்கு கர்த்தர் கொடுத்த ஈவுங்கிற அந்த இருதயத்தின் தாழ்மை தேவன் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா.